Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக கவிஞர் திரு Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. Vijay அவர்கள் தன்னுடைய இல்லத்திலேயே ரொம்ப சிம்பிளா மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் முன்னிலையிலையும் முக்கிய நிர்வாகிகள் முன்னிலையிலையும் இந்த கொடியை அறிமுகப்படுத்தி கொடிக்கான பாடலை வெளியிட்டு உறுதிமொழி ஏற்று கொடியை ஏற்றி வைத்து அந்த விழாவை நடத்தி இருக்கிறார்கள். ரொம்ப தாமதமாகும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அடுத்தடுத்த அப்டேட்ஸ், திடீர்னு ஒரு நாள் வந்து கொடியேற்ற அனுமதி கேட்கிறாரு, உடனே அனுமதி கிடைக்குது. அடுத்து வந்து மாநாட்டுக்கான அறிவிப்பும் விரைவில் வர இருக்கிறது, இடம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த பரபரப்பான நகர்வுகளை எப்படி பாக்குறீங்க சார்?
நடிகர் Vijay அவர்கள் வந்து அரசியல் ஆசை கொண்டவராக மாற்றியதே எஸ் ஏ சந்திரசேகர் தான். தொடக்க காலத்திலேயே அவருக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது, ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்ற போது அவர் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய தலைவராக வந்து விடுவார் என்கிற ஒரு நம்பிக்கையை வந்து ஊட்டியது எஸ் ஏ சந்திரசேகர்.
இந்த மார்க்கெட்டை அவர் தான் கண்டுபிடிக்கிறாரு.
இல்லை, அவருக்கு கொஞ்சம் பொலிட்டிக்கல் தெரியும். அவர் கொஞ்சம் திராவிட இயக்க சார்புடையவர்.
ஓகே,
அவர் கலைஞர் காலத்துல எல்லாம் வந்து ஒரு படம் இயக்கியிருக்கிறார், நீதிக்கு தண்டனைன்னு. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் கலைஞர் கதை வசனத்தில் இவர் டைரக்ஷனே பண்ணியிருக்கிறார். சட்டம் ஒரு இருட்டறையெல்லாம் விஜயகாந்துக்கு வெளிச்சம் தந்த படங்களை எல்லாம் அவர் இயக்கியிருக்கிறாரு.
ஆமா
அன்றைக்கு பெரிய நட்சத்திரமாக இல்லாத போது, நட்சத்திர அந்தஸ்தே இல்லாத காலகட்டத்தில் விஜயகாந்தை வச்சு படம் இயக்கிய எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய உயரங்களை பார்த்தவர். அவர் எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்ததையெல்லாம் பார்த்தவர். அதனால அதுபோல தன்னுடைய மகனையும் நடிகனாக்கினாரு. பின்னால ஒரு அரசியல் தலைவராக வர வேண்டும் என்பது ஒரு தந்தையின் கனவாக கூட அவர் இருந்தது. பின்னால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் சொல்றபடிலாம் அவர் கேட்கிற இடத்துக்கு இல்லாம அவர் வேற ஒரு இடத்துக்கு நகர்ந்துட்டார். எப்பவுமே வளர்ச்சி, தலைமுறை இடைவெளிங்கிறது சாதாரண குடும்பங்கள்ல இருந்து இந்த மாதிரி நட்சத்திர குடும்பம் வரைக்கும் எல்லாருக்கும் உள்ளதான். பொதுவான உணர்வுகள் எல்லாருக்கும் ஒண்ணுதான். அதனால அவரை வந்து இப்போ bussy anand போன்றவர்கள்லாம் வந்து இயக்குவதற்கு எப்படி சினிமாவில் இயக்குநர்கள் இயக்குவார்களோ அதுபோல அரசியலில் இயக்குவதற்கான ஒரு இயக்குநராக bussy anand போன்றவர்கள்லாம் வந்து ஒரு புதுச்சேரியை சேர்ந்த ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவங்கெல்லாம் சில ஆலோசனைகள் கொடுத்து அவர் இப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் வந்துருச்சு, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆளுமைகளாக திகழ்ந்த கலைஞர் இப்போது இல்லை.
சார், bussy anand இயக்குகிறார்ன்றது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கே சார். அப்பா சொல்றதையே கேட்க மாட்டேன், எனக்கு சுயமா முடிவெடுக்க தெரியும்னு சொல்றவர் எப்படி சார் bussy anand கடைக்கு போவாரு?
இல்லை, bussy anand இயக்குவதுங்கிறது அப்படி கிடையாது. நீங்கள் சினிமா நடிகர்களை பொறுத்தவரையில் என்னன்னா, அவங்களுடைய முகக்குறிப்புக்கு ஏற்ப ஒரு அரசவை புலவர்களைப் போல கொஞ்சம் ஜால்ரா அடிச்சு பேசுறதுன்னு ஒரு வகை இருக்கு. என்ன செய்வாங்கன்னா, அவருக்கு பிடித்தமான விஷயங்களை மட்டும் தான் பேசுவாங்க. எஸ் ஏ சந்திரசேகர் அப்படி பேச மாட்டார்ல.
அப்பாவா பேசுவார் அவர்.
ஆமா, அவர் வந்து எனக்கு அறிவு கூட இருக்கு, நான் முதிர்ச்சியானவன், எனக்கு விவரம் தெரியும், உனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிற ஒரு இடத்துல இருந்து அவர் பேசுவார் இல்லையா? bussy anand வந்து கொஞ்சம் நெளிவு சுழிவாக தானே பேச முடியும். அவர்கிட்ட போய் வந்து அவருக்கு மாற்று கருத்து சொல்றது, ரொம்ப ஒரு ஒரு கடினமான விஷயங்களை அவருக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தை சொல்வது அப்படி இது சாதாரண நான் சொல்ற Vijayக்கு மட்டும் இல்லை, வெற்றி பெற்ற நடிகர்களுக்கு பின்னாடி இருக்கிற யாருமே நீங்க பாத்தீங்கன்னா மாற்று கருத்தே சொல்ல மாட்டான். ஓடாத படம் ஒரு மொக்க கதையில நடிக்கும் போது கூட இது மாதிரி இண்டஸ்ட்ரியில் ஒரு படமே வந்ததுலேருந்து சொல்லுவாங்க. அப்படித்தான் ஒரு உளவியலை வந்து கதாநாயகர்கள் வந்து கற்பனையான ஒரு உலகத்துல இருப்பாங்க. அவங்க எப்பவுமே ஒரு சராசரி உலகத்துக்குள்ள அவங்க இருக்க மாட்டாங்க. அப்ப அவங்க ஜவுளி கடைக்கு போறாங்க, திறப்பு விழாவுக்கு போறாங்க, ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, ஒரு பொது வெளியில வந்து அவங்க வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கூட்டம் வந்து நமக்கு எப்படி ஒரு மாயை ஏற்படுத்துதோ, என்னடா இவங்க பின்னாடி இப்படி கூட்டம் வருதுங்கிற அந்த வியப்பு அவங்களுக்குள்ளே இருக்கும். ஒரு பாமரத்தன்மையான ஒரு வியப்பு இருக்கும். என்னன்னா மிகப்பெரிய தத்துவங்களை கொண்டிருக்கக்கூடியவர்கள்ல வந்து பல பேருக்கு வந்து என்னன்னா ஆட்களை திரட்ட முடியல.
ம்
விடுதலை கோட்பாடுகள், மானுட விடுதலைக்கான பல தத்துவங்களை பெரியாரியம், மார்க்சியம் போன்ற தத்துவங்களை பேசுகிறவர்கள், சிந்திக்கிறவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அவர்களால மக்களை திரட்ட முடியல. ஒரு நடிகனுடைய வெற்றி என்பது எங்க இருக்குன்னா, அவன் முதலில் மக்களை திரட்டுகிறான், பிறகு கொள்கையை தேடுறான். கொள்கையை முதல்ல தெரிந்து வைத்துக் கொண்டு சில பேர் மக்களை தேடுறான். இந்த முரண் தான் நடிகர்களுக்கான முரணா நான் பார்க்கிறேன்.
ரைட். இப்ப இதுல அவருடைய அரசியல் எதிர்காலம் குறித்து பேசுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு அந்த கொடியை வெளியிட்டு இருக்கிறாங்க சார். அந்த கொடியை வைத்து இப்ப நீங்க கொள்கை அப்படின்றத பத்தி குறிப்பிட்டீங்க, கொள்கையை தேடுறாங்க அப்படின்னு. ஆனா அந்த கொடி வந்து இப்போ பரபரப்பா பேசப்படுகிறது. மேலும் கீழும் சிவப்பு, நடுவில் மஞ்சள், இருபக்கம் காலை உயர்த்தி பிளிருகின்ற யானைகள், நடுவில் வாகை மலர், சுற்றியும் 28 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கொடியை எப்படி பாக்குறீங்க?
இது ஏதோ ஒரு ஒரு வனக்காட்சி மாதிரி இருக்குது. ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்தவர்கள் வந்து ஒரு அமைப்பு நடத்தும் போது வாகை மலர் தான் வந்து தமிழர்களுக்கு வந்து நீண்ட காலமாக இருந்த ஒரு மலர், நம்ம தெற்காசியத்தினுடைய முக்கியமான ஒரு மலர், தமிழர்களுக்கான ஒரு மலர் அது அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். அந்த மாதிரியான அந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், பசுமை ஆர்வலர்கள், அது மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரியான சிந்தனைகள் உண்டு. அப்போ வந்து யானையை அழிஞ்சிருச்சுன்னா காட்டுவாழ் உயிரினங்கள்லாம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் கேட்டிருக்கேன், நான் சில விஷயங்களை படிச்சிருக்கேன், நான் நம்மாழ்வார் கூட பயணித்த சில அனுபவங்கள்லாம் எனக்கு இருக்கு. அது மாதிரியான சிந்தனை உள்ளவர்கள் வந்து இப்படி ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி நாங்கள் வாகை மலரை வந்து நாங்கள் காட்டுறோம், ரெண்டு யானை இருக்கு, பத்து இந்த மாதிரி இன்னும் ஒரு கலரை காமிச்சீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு.
சார் என்ன இப்படி சொல்றீங்க? களிறு புளிருதல்ன்றது வந்து ஒரு போர்க்களத்தின் வெற்றி முழக்கம், வாகைன்றது போரில் வென்று சூடுவது, அந்த விளக்கம் இருக்குல்ல
இல்லை அந்த பாடல் காட்சியே நான் பார்த்தேன். ஒரு குதிரையில போறாரு, யானையில போறாரு, பெரிய பயங்கரமான ஒரு போர்க்கள காட்சி போல எல்லாம் காட்டுறாங்க. எனக்கு ஒரு பாகுபலி படத்தினுடைய ஒரு பாடல் காட்சி மாதிரியான ஒரு தோற்றம் கூட இருந்துச்சு. ஒரு அரசியல் கட்சியில எதற்காக நாம் அரசியலுக்கு வருகிறோம் அப்படின்னு சொல்வதற்கான ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ஒரு எல்லா அரசியல் கட்சிக்கும் கொடி இருக்கு. அவங்க அந்த கொடிக்கு பின்னாடி இப்ப நீங்க ஒன்னு இப்ப திராவிடர் கழகத்துக்கு வந்து ஒரு கருப்பு கொடி இருக்கு அப்படின்னா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், சாதி சமய நம்பிக்கைகள்ல இருக்கக்கூடிய அது குறித்த அக்கறை, கவலை தான், அந்த துக்கம் தான். அதிலிருந்து மாற்றுவதற்கான ஒரு வழி என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதற்கான ஒரு புரட்சிகர தத்துவம் வந்து சித்தாந்தம் வந்து உருவாக்கப்படணும், இதையெல்லாம் மாற்றப்படணும் அப்படிங்கிறதா அந்த கருப்பு சிவப்புக்கான ஒரு கருத்தியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு கட்சிக்குமே ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கிறது. அதிமுக தொடங்குகிற போது என்ன சொன்னாங்க?
அண்ணாவினுடைய கொள்கைகளை வந்து நாங்க வந்து கலைஞரோட நாங்க தான் அதிகமாக ஃபாலோ பண்றோம் அப்படின்னு ஒரு கருத்து சொன்னாங்க. அது உண்மையா பொய்யா, காலத்தால மெய்க்கப்பட்டதா மெய்ப்பிக்கப்பட்டதா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனாலும் ஒரு கருத்தை சொன்னாங்கல்ல, நடுவுல ஒரு அண்ணாவினுடைய ஒரு படத்தை காமிச்சாங்கல்ல,
ஆமா, அதான் இந்த கருப்பு சிவப்பை அண்ணா காட்டிய வழியில் நாங்கள் நடத்துவோம்.
அண்ணா காட்டிய வழியில நாங்க போவோம், கலைஞர் காட்டிய வழியில போக மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல.
ஆமா,
அப்ப கொள்கை ஒண்ணுதான், தலைமையை நாங்க ஏற்றுக்கொள்ளல, அவ்வளவுதான் கருத்து. அப்படி எடுத்துக்கலாம் நம்ம.
ஓகே.
இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு கொடியை அறிமுகப்படுத்துகிற போது அதற்கான விளக்கத்தையும் சேர்த்து தான் அறிமுகப்படுத்துவாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன்ற மாதிரியே நான் சொல்றேன். இப்ப நீங்க பொண்ணு வாக்க போகும்போது வந்து டக்குன்னு சில பேர் சொல்ல மாட்டாங்க தெரியுமா, நான் போயிட்டு சொல்றேன் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரியே சொல்லியிருக்காங்க. இது என்னன்னு தெரியல, என்ன இதுக்கு இதற்கு என்ன விளக்கம் இருக்கு என்பதை விஜய்க்கு வந்து சொல்லலையா, இல்ல இது உருவாக்குனது யாரு, அவர்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலையா? நான் என்ன சொல்றேன், ரெண்டு புத்தி தானே இருக்கு, சொல் புத்தி சுய புத்தி, ரெண்டு புத்தி தானே இருக்கு. சுயமாக உங்களுக்கு சிந்திக்க வரலையா, இல்ல உங்களுக்கு அதை வந்து சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இல்லையா?
இல்ல ரசிகர்கள் சுயமா சிந்திக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கிறாரு, அப்படி புரிஞ்சுக்கிறதா?
அப்ப ரசிகர்கள் தான் சிந்திக்கணுமா, இவர் சிந்திக்கவே மாட்டாரா, Vijay சிந்திக்க மாட்டாரா? இதற்கு என்ன அர்த்தம்? நான் என்ன கேட்கிறேன்னா, உன்னை விடவும் நான் வந்து அதிகமாக சிந்திக்கிறவன். இந்த சமூகத்தின் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சராசரி மனிதர்களுக்கு அந்த தீர்வு தெரியல. இப்ப நம்ம இந்த வழியில போயிட்டே இருக்கோம், நமக்கு வந்து இந்த இது எங்க இருக்குங்க, அண்ணா நகர் எங்க இருக்குங்க அப்படின்னு ஒருத்தருக்கு வழி தெரியலன்னா நம்ம என்ன கேட்கிறோம், ஒரு ஆளை சொல்றேன் இந்த பக்கம் நேரா போங்க, ரைட்ல போங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்ல, நீ போய் ரைட்ல போய் லெப்ட்ல போங்கன்னு ஒருத்தர் சொல்றான்ல. அப்ப சராசரி வாழ்க்கையில ஒரு மனிதன் தடுமாறுகிற போது ஒருவன் வழிகாட்டுவதற்கு தேவைப்படுது. அரசியல் கட்சியும் அதுதானே.
ஓ.
அரசியல் கட்சியில இப்ப வெகுஜனங்கள் மக்கள் இருக்கான், நம்ம காலங்காலமாக வந்து ஓட்டு போடுறோம், நமக்கு வறுமை தீரல, நம்ம வாழ்க்கை மாறல அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கான். அதுக்கு நான் வழிகாட்டுறேன்னு சொல்றதுன்னு அரசியல். நம்ம எல்லா, அதாவது அதிகாரம் ஒரு இடத்துல குவிக்கப்படுகிறது, சாமானியனுக்கு அதுல பங்கு இல்லை, சாமானியன் அதற்கான பங்கை வந்து நான் பெறணும் அப்படிங்கிறதான அரசியல்.
ம்
வேற என்ன அரசியலுக்கு என்ன இருக்க முடியும்? அப்ப அதை வந்து என்ன பண்றான், அது போய் எல்லா உலக நாடுகள் முழுக்கவும் வர்க்கம் இருக்கிறது, உயர்தட்டு வர்க்கம், மேல்தட்டு வர்க்கம் இருக்கிறது, அடித்தட்டு மக்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த அதிகாரம் எங்கே குவிக்கப்பட்டிருக்கிறதுன்னு பார்க்கும்போது திராவிட இயக்கம் என்ன செஞ்சுச்சு, உயர் சாதி தான் அந்த நலன்களை பூரா அனுபவிக்கிறான், ஆதிக்க சாதிகள் தான் அதை கையில வச்சிருக்கான், அவன் பங்கிட்டு தரல, கல்வி அதிகாரம் எல்லாத்தையும் ஒரு சிலர் குவித்து வச்சிருக்கிறான், அதை பரவலாக்கப்படணும், பிற்படுத்தப்பட்டவனுக்கு வரணும், ஒடுக்கப்பட்டவனுக்கு வரணும், சிறுபான்மை மக்களுக்கு வரணும், பெண்களுக்கு வரணும்.
ம் ம்
அதுதானே அரசியல் கட்சி.
ஆமா.
ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைப்போம்னா என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வம் மட்டுமல்ல, அதிகாரம், கல்வி எல்லாமே குவிக்கப்படுகிற போது அது பரவலாக்கப்பட வேண்டும் என்பதுதானே ஒரு அரசியல் கட்சியினுடைய கோட்பாடு. அது மாதிரி எதை நோக்கி நான் பயணிக்க போறேன், சரியோ தப்போ, உங்களுக்கு ஒரு கோட்பாடு வேணும். வலதுசாரிகளுக்கு கூட ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு தவறான கோட்பாடா இருக்கலாம் அது. ஆனா அவன் ஒண்ணு சொல்றான்ல, இந்த நாட்டை சீரழிக்கிறதுக்கு என்னென்ன இருக்கோ அதை பூரா அவன் சொல்றான். ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல, எதற்காக நீங்க கொடியேத்துறீங்க?
இப்போ கொடியேற்றுறதுங்கிறது என்னன்னா, இப்போ இது எப்படி இருக்குன்னா நம்ம பார்வைக்கு சினிமா ட்ரெய்லர் மாதிரி இருக்கு. நான் இப்போ வந்து ஒரு ட்ரெய்லர் விட்டுருக்கேன், இப்போ நம்ம வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம், 4 பாட்டு போட்டிருக்கோம், ஒரு கொடியை ஏற்றிட்டோம். இப்போ இதையே நினச்சிக்கிட்டு நீங்கள் இருங்க, அப்புறம் மாநாட்டில் நாங்கள் மிச்சத்தை சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சார், இப்ப இதுல இந்த வாகை, யானை, இப்ப இந்த குறியீடுகள் எல்லாமே நீலம் இருக்கிறது, பச்சை இருக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு தமிழ் தேசிய வெளிச்சத்தை பாய்ச்சுவதா இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து வருது. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த அரசியல் அடுத்து எப்படி நகரும் பாக்குறீங்க?
அதாவது திராவிட இயக்கம் வந்து ஒரு 75 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. வந்து இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்ததில் 67ல் வந்து அவங்க அதிகாரத்துக்கு வந்ததற்கு பின்னாடி தேசிய கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் முற்போக்கு வலதுசாரி யாருக்குமே இடம் இல்லை அப்படின்னு ஒரு இடம் வந்துருச்சு. இடதுசாரிகளுக்கும் இல்லை. ஏன்னா காங்கிரஸும் இடதுசாரிகளும் தான் பெரிய அளவில் திராவிட இயக்கத்துக்கு முன்னாடி பெரிய ஆளுமை செலுத்தக்கூடிய இடத்துல இருந்தாங்க. இப்போ திராவிட இயக்கம் ஒரு 75 ஆண்டு காலத்தை கடந்து விட்டது. இப்போ அவன் என்ன பண்றான்னா, அதுல இருக்கக்கூடிய ஒரு சிறு பிரிவை தான் தமிழ் தேசியம் என்கிற கருத்தாடலாக கொண்டு வர்றாங்க. இப்போ அந்த ஏரியாவுக்குள்ள ஒருவேளை நீங்கள் சொல்லுகிற ஒரு யூகத்தின்படி கூற்றுப்படி Vijay வந்து அதை நோக்கி பயணித்தார்னா seeman கதை என்ன ஆகும்? seeman கடை காலி ஆயிருமே.
விஜயுடைய போட்டியாளர் seeman தான்றீங்களா?
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? இளைஞர்களை வந்து குறிவைத்து seeman அரசியல் செய்யறாரு. அவரே சொல்றாரு தெரியுமா, எனக்கு ஓட்டு போறேன் பூரா ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாரு அவரு. அதாவது ஓட்டுரிமை இல்லாதவர்கள், அரசியலை இன்னும் தெரியாதவர்கள், அவங்கள தாண்டா நான் குறி வைக்கிறேன்னு சொல்லுவாரு அவரு.
ஆ
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு ஓட்டு இல்லைன்னு டீசெண்டா சொல்றதுதான்.
ம்
இல்லைன்னு நேரடியா சொல்றது பல. இப்ப நீங்க பலசர கடையில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பருப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா பருப்பு இல்லைன்னு சொன்னா தருத்திரியம் முடிச்சிடும், அவசரமா பேசக்கூடாது அப்படின்னு உளுந்து இருக்கு அப்படிம்பான்.
ம்
கடலெண்ணெய் இருக்கா அப்படின்னு கேட்டா நல்லெண்ணெய் இருக்கு அப்படின்னு. இது வந்து ஒரு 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 மங்கள சொற்கள் பேசணும் அப்படின்னு ஒரு ப்ராக்டிஸ்க்காக சொல்றது. ஒரு கடையில வந்து அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அப்படி நம்பிக்கை உள்ளவங்க எல்லாம் இருக்காங்க. அது மாதிரி நேரடியா சில விஷயத்த சொல்லாம எனக்கான ஆளு பூரா ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காண்டா அப்படின்னு seeman சொல்லுவாரு.
ஆ ஆ
இப்ப அந்த வகைராக்கள் பூராமே விஜய்கிட்ட தான் இருக்காங்க. 2K kids பூராமே விஜய்கிட்ட இருக்கான்.
எல்லாரும் அப்படி இருக்கிறாங்களா?
இல்ல 2K கிட்ஸ்ல என்ன பண்ணுவான்னா, பொலிட்டிக்கலா வந்து நீங்க ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கிறது உங்களுக்கு. அரசியல் அற்றவர்கள் பல பேர் இருக்காங்க.
ஆ
பெரும்பாலும் இளைஞர்கள் நீங்க பாத்தீங்கன்னா, நான் ஒரு திருமண விழாவுக்கு, ஒரு நண்பரோட திருமண விழாவுக்கு போனேன். முழுக்க வந்து அப்படியே ஒரு 20-25 வயசுக்காரங்க இருக்காங்க. அவங்க நாட்டில் அரசியல் கெட்டு போச்சு அப்படி இப்படின்னு என்கிட்ட நிறையா பேசிகிட்டே இருக்கிறாங்க. அப்படி பேசும்போது நான் கேட்டேன், நல்ல கண்ணுன்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். ஒருத்தருக்குமே தெரியல. அவன் பூராமே இன்ஜினியரிங் படிச்சிருக்கான், முக்கியமான ஆள் எல்லாருமே பிடெக் படிச்சிருக்கான்.
ம் ஆ
அவனுக்கு சமூக அரசியல் இந்த நாடு கெட்டு போச்சுன்னு ஆதங்கமா பேசுறான்னா பாத்துக்கோங்க. அவன்ல ஒருத்தன் சொல்றான், நல்ல கண்ணுனா யாருங்க அப்படின்னு கேட்கிறான். இதுதான் ஒரு தலைமுறை அப்படி இருக்கு. அவன் என்ன நினைக்கிறான்னா, சோசியல் மீடியா வழியா இருக்கக்கூடிய, இப்ப நீங்க சோசியல் மீடியாவிலையுமே ஃபேஸ்புக் மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் அரசியல் விவாதங்கள்லாம் கொஞ்சம் நடந்துச்சு. நீங்க இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு ஒரு டான்ஸ் போடுறாங்க, ஒரு பொண்ணு வந்து பேசுது, இப்படி ஆயிட்டாங்க. ஒரு என்டர்டைன்மெண்ட் ஏரியாவா அதை மாத்துறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. அப்புறம் முழுசா ஒரு வீடியோவை ஒரு 20 நிமிஷம் வீடியோ பார்க்க பொறுமை இல்லாம நிறைய பேர் என்ன ஷார்ட்ஸ் மட்டும் பார்க்குறான்.
ம்.
ஒரு பஞ்சு டைலாக் பார்க்குற மாதிரி ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் பார்க்குறான். இதை தாண்டிய பொறுமை இல்லாதவன் கொஞ்சம் பேர் இருக்கான். அப்ப அவனுடைய அன்றாட வாழ்க்கையில அவனுக்கு கிடைத்த கல்வி, இப்ப நமக்கு நம்ம ஏற்கனவே நம்ம படிக்கிறோம்ல, காலேஜில் ஸ்கூல்ல படிக்கிறோம்ல, அங்கே ஏதாவது நம்ம மார்க்சியம் படிச்சிருக்கோமா, பெரியாரியம் படிச்சிருக்கோமா, சமூக மாற்றத்திற்கான தத்துவங்களை படிச்சிருக்கோமா?
இல்ல இல்ல.
சும்மா சொல்லுவாங்க அம்பேத்கர் எங்கே பிறந்தாரு, பெரியார் வந்து இத்தனை வயசுல வந்து இத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தாரு, இந்த எண்ணிக்கையெல்லாம் கரெக்டாக சொல்லுவான், ஈரோட்டில் பிறந்தாரு அப்படின்லாம் சொல்லுவான். அவர் கோட்பாட்டு சார்ந்ததா சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு? எங்கேயாவது ஒரு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்காங்களா, காலேஜில் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
இல்ல.
அப்ப ஏற்கனவே நம்மளையெல்லாம் என்னவா வச்சிருக்கிறாங்கன்னா அரசியல் அற்றவர்களாக தான் ஏற்கனவே உருவாக்கி வச்சிருக்கான்.
ஓகே.
இது எப்படி இருக்குன்னு சொன்னோம்னா, இந்த ஆர்கானிக்குன்னு நான் சொல்றோம் இல்லையா நம்ம, அது மாதிரி வந்து கொட்டை இல்லாத பழம் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இயற்கை சார்ந்த விஷயங்கள் இல்லாம போய் ஒரு பக்கம் என்ன வந்துச்சுன்னா பழங்கள்ல வந்து விதை இல்லாத பழங்கள் வருதுல்ல. இப்ப இந்த எப்படி வந்து விதை நீக்கப்பட்ட பழங்கள் வந்து உற்பத்தி செய்யறாங்களோ செயற்கையான முறையில, அது மாதிரி அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட இளைஞர்கள் ஒரு கூட்டம் இருக்கான்.
இப்ப இந்த கூட்டத்துக்கு அவர் வந்து இன்னைக்கு ஒரு உறுதிமொழி சொல்றாரு சார். அதுல தமிழ் மண்ணில் வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். அரசமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து செயல்படுவேன். இந்த மண்ணுக்காக தமிழ் மொழிக்காக போராடி உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளினுடைய கனவுகளை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில முழக்கங்களை முன்வைக்கிறார். சமூக நீதி, மதசார்பின்மை, சகோதரத்துவம், சமத்துவம், இந்த கருத்துக்களை எல்லாம் பேசுறாரு. அப்ப அந்த ஏ பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய ஒரு 2K கிட்ஸுக்கு இப்படி தமிழ் தமிழர் என்ற அரசியல் அவர் கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட கூடாதா?
இதாங்க இது வந்து எப்படின்னா, நீங்க இப்போ ஜூஸ் கடை பழம் கடைக்கெல்லாம் போனீங்கன்னா மிஞ்சின பழத்தை பூரா வெட்டி போட்டு ஃப்ரூட் மிக்சர்னு வச்சிருப்பான்.
ஆமா,
எல்லா பழத்தையும் போட்டு ஒரு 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 டப்புன்னு கொடுப்பான் நம்ம கையில். நீங்கள் தனித்தனியாக ஜூஸ் கட்டிங்கன்னா விலை கூடுதலாக இருக்கும், ஃப்ரூட் மிக்சர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
5 ரூபா தான் சார்.
இருக்கா? ஏன்னா மிச்ச பழத்தை பூரா அதில் கலந்துருவான். இப்போ இவர் சொல்ற கருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இடதுசாரி கொள்கையிலிருந்து கொஞ்சம் அம்பேத்கர் எங்களுக்கு கொஞ்சம் வேணும், திராவிட இயக்கம்னா மொழிப்போர்னா திராவிட இயக்கம், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கொஞ்சம் யானையை கலந்து கொஞ்சம் வாகை பூ மலரையெல்லாம் கலந்து ஒரு ஃப்ரூட் மிக்சர் கொடுத்துருக்கிறார் Vijay. அப்படித்தான் இதை புரிஞ்சுக்கணும். எல்லா கட்சியினுடைய கோட்பாடுகளையும் ஒரு கதம்ப மாலை கட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லா பூக்களையும் ஒரு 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 ரோஜாப்பூ மாலை கட்டாம மல்லிகைப்பூ மாலையா கட்டாம ஒரு கதம்பமா கட்டுறதுன்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல.
ஆமா, கதம்பம். ஆமா
அப்ப என்னன்னா எதன் மீது நீங்கள் ஆழமான ஒரு கருத்து இருக்குல்ல. இப்ப வந்து என்னன்னா, இப்ப இந்த உலகத்துல ஒரு கடைசி ஏழை இருக்கிற வரைக்கும் கம்யூனிசம் இருக்கும். அது கட்சியா இருக்கா, அதிகாரத்துல இருக்கா, இல்லாம இருக்காங்கிறது நான் அதை சொல்லல. ஒரு கருத்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த உலகத்துல ஏழை பணக்காரன் வேறுபாடு இருக்கிற வரைக்கும் கம்யூனிசம்னு ஒரு கருத்து இருக்கும். சாதி இருக்கிற வரைக்கும், சாதி ஒடுக்குமுறை இருக்கிற வரைக்கும் சாதிக்கான விடுதலை, சாதியற்ற ஒரு சமூகத்திற்கான பயணம் அப்படின்னு ஒரு அம்பேத்கரிய அரசியல் இருக்கும் இல்லையா?
ஆமா.
சாதி ஆதிக்கம் வந்து இருக்கிற வரைக்குமே, பார்ப்பனிய மாதிரியான உயர் சாதி ஆதிக்கங்கள் இருக்கிற வரைக்குமே பெரியாரிய கோட்பாடு இருந்துகிட்டே இருக்கும்.
இப்ப இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த முரண்கள் தீர்க்கப்படாத வரைக்கும் இந்த தத்துவம் இருக்கும்.
ம்.
இப்ப இதற்கு ஒரு பயன் இருக்குல்ல. அது மாதிரி இப்ப விஜயுடைய அரசியல் எதிரி யார்? மதவாதமா, சாதியவாதமா, ஊழலா, எதை நோக்கி பயணிக்க போறாரு அப்படின்னு ஒரு கேள்வி. இது குறித்து அவர் ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? இதுதான் முக்கியமானது. இப்ப நம்ம போட்டோ கடைக்கு போறோம், எல்லா போட்டோவும் இருக்கும். அம்பேத்கர் போட்டோ இருக்கும், அந்த பக்கம் வஉசி போட்டோ இருக்கும், இந்த பக்கம் காமராஜர் போட்டோ இருக்கும், எல்லாமே வச்சிருப்பான்ல.
சாவர்கர் வரைக்கும் வச்சிருப்பாங்க.
அதனால போட்டா கடைக்காரர் வந்து அனைத்து தத்துவங்களை அறிந்தவர் நம்ம அவர் தலைமை ஏற்க முடியுமா? நம்ம அதைத்தான் இவங்க செய்யறாங்க, எல்லாத்தையும் சொல்றாங்க. காமராஜரை படியுங்கள், பெரியாரை படியுங்கள்லாம் ஒரு முறை சொன்னாரு. நான் சொன்னேன், அதையெல்லாம் விஜயும் படிக்கணும்ல, படியுங்கன்னு எங்களை சொல்றது ஓகே, வாத்தியார் வேலைக்கு வந்துட்ட மாணவனை பார்த்து படியுங்கன்னு சொல்றேன்னு வச்சுக்க, வாத்தியாரும் படிக்கணும்லங்க. அப்ப நான் கேள்வி கேட்டா சந்தேகத்துக்கு சொல்லணும்ல நீங்க.
ஓகே. ஆமா,
அப்ப உங்களுக்கு என்ன கோட்பாடு இருக்கிறது, என்ன தத்துவம் இருக்கிறது, எதை நோக்கி பயணிக்க போறீங்க, இது குறித்த விளக்கத்தை ஒரு கொடி வெளியிடுகிற போது கூட கொடிக்கான விளக்கத்தை உங்களால சொல்ல முடியலைன்னா நீங்க என்னைக்கு கொள்கை விளக்கம் சொல்லுவீங்க?
நீங்க எல்லாம் எதிர்பார்க்கிற ஒரு நாள்ல நான் அதை சொல்றேன் அப்படின்றாரு சார்.
நல்ல நாளுங்கிறது எந்த நாள் அது? ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து அவங்க கொடி ஒத்திக்க பார்த்தாங்க.
ஆமா
அப்ப இது எல்லாமே சினிமா படபூஜை மாதிரியே இருக்காது. நீங்க வந்து நீங்க பாடல் வெளியிடுறதா இருக்கட்டும், நான் என்ன கேட்கிறேன், பாடல் வெளியிடுறதே அதாவது அரசியல் சார்ந்த பாடல்களை பல கட்சிகள் வெளியிட்டு இருக்கு. நாகூர் அனிபா திமுகவுக்கு பாடியிருக்கிறாரு.
ஆமா.
இப்ப அதே மாதிரி அண்ணா திமுக பாட்டுலாம் இருக்கு. அதுல எல்லாம் என்னன்னா அவங்க கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் வந்து அந்த பாட்டுக்குள்ள இருக்கும்.
இல்ல ஒப்பிட்டு இதையும் இன்னொரு பாடலையும் ஒப்பிட்டு ஒரு உதாரணமா சொல்றதுன்னா ஏதாவது ஒரு பாடல்.
இப்போ வந்து இது வந்து கள்ளக்குடி தனிநபர் பாடல்களை விட்டுருங்களேன். இப்ப நீங்க வந்து நிறைய வந்து என்ன சொல்றது, பாரதிதாசன் பாடல்கள் எடுத்துக்கோங்க. பாரதிதாசனுடைய பாடல்கள்ல நிறைய வந்து இன எழுச்சி பாடல்கள், தமிழ் மொழி சார்ந்த பாடல்கள் அப்படிலாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி பாடல்கள் தான் தொடக்க காலத்துல அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவங்க பயன்படுத்தினாங்க. ஏன்னா மொழி போராட்டத்தில இருந்து அந்த அரசியல் கட்சி தொடங்குது, திமுக போன்ற அரசியல் கட்சி. அப்ப பாரதிதாசன் பாடல்கள் தொடக்கத்துல இருக்கு. பின்னாடி வந்து நாகூர் அனிபாவினுடைய பல பாடல்கள் இருக்கு. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே மாதிரி பாட்டு இருக்கு. அது அப்படி தலைவரை பாடுவது அல்லாமல்
ஆனா தலைவரை பாடுனாலும் அதுக்குள்ள அந்த தத்துவத்தை தான் முக்கியத்துவப்படுத்தி பேசுறாங்க.
அவன் அவங்களுடைய கோட்பாடுகள், அவர் சிறைச்சாலைக்கு போனது அப்படிதான் பேசுவாங்க. வந்து கள்ளக்குடிங்கிறதே ஒரு போராட்டத்துக்கான அடையாளம் தான். அப்ப அந்த மாதிரி பாடல்கள் எப்பொழுதுமே உண்டு. கட்சியினுடைய கொள்கை சார்ந்த பாடல்கள் உண்டு. அதாவது சித்திர சோலைகளே உம்மை திருத்த இப்பாரினிலே எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே அப்படின்னு பாட்டு இருக்கு. சித்திர சோலைகளே உம்மை திருத்த இப்பாரினிலே எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ என்கிற பாடல் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இடதுசாரி சிந்தனை, உழைப்பாளர்களுக்கான சிந்தனை, இது மாதிரியான கருத்துக்கள் இருக்கு.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே, இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே. இதெல்லாம் வந்து திராவிட இயக்கத்தினுடைய பாதிப்பை பல கவிஞர்கள் வந்து பாரதிதாசன் போன்றவர்கள் அன்றைக்கு வந்து சொன்னாங்க, முடியரசன் போன்றவர்கள் எழுதுனாங்க. அப்ப எல்லா அரசியல் கட்சிக்கும் திங்க் டேங்க்னு ஒண்ணு இருக்கு எல்லா இடத்துலையும். இப்ப அண்ணா வந்து கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா ஒரு சமூகத்திற்கான எல்லா மாற்றத்துக்கான சிந்தனையும் பெரியார் வந்து பேசிட்டாரு. அதை வெகுஜனப்படுத்துறது, வெகுஜன மக்கள் இயக்கமாக மாற்றியது அண்ணா செய்றார். அப்போ ஒரு சிந்தனை வளம் வந்து உங்களுக்கு இருக்கணும், இந்த மக்களுடைய விடுதலைக்கான சிந்தனைன்னு ஒண்ணு இருக்கணும். அதை வந்து நீங்க என்ன செய்யணும், ஒரு பாப்புலரான நடிகனை வச்சு வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
பாரதிதாசன் உள்ளிட்டவர்கள்லாம் வெறும் பரிசில் பெறும் புலவர்கள் அல்ல, அறிவுஜீவிகள்.
அதுல என்ன சந்தேகம்? அவர் எங்கே பரிசு பெற்றாரு? அவர் வந்து ஆதாயம் தேட. இன்னொன்னு என்னன்னா, நீங்க 67க்கு முந்தைய திமுக காரர்கள் அத்தனை பேருமே தியாகிகள் தான், மொழிப்போர் தியாகிகள் மட்டும் இல்ல. யார் எந்த படம். இன்னொன்னு என்ன, எந்த அரசியல் கட்சியிலையுமே நான் சொல்றேன், இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற கட்சி உட்பட நான் சொல்றேன், அதை வைத்து ஒரு 200 குடும்பத்துல இருந்து ஒரு 500 குடும்பத்துக்கு தான் நேரடி ஆதாயம் இருக்கும்.
ஆமா
மிச்சம் பூராமே மாரல் சப்போர்ட் தான். அவன் நேரடி ஆதாயம் பெறவே முடியும்னா இதை வந்து திமுகவுக்கு சொல்லலை, கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கான், நீங்க அதிமுக கூட இருப்பான்.
ஆமா,
எல்லாருமே வந்து எடப்பாடி மாதிரி செல்வந்தர்களா இருப்பாங்க நம்ம நினைக்க முடியாது. சாதாரண வந்து ஒரு சின்ன ஒரு கிளை செயலாளர் இருப்பான், அவன் வந்து கூலி வேலை பார்த்துட்டு பெயிண்ட் வேலை பார்க்குறவனா இருப்பான், பார்த்துட்டு கட்சி கூட்டத்துக்கு மட்டும் வெள்ளை வேட்டியை கட்டிட்டு வருவான். அப்படி பல உழைப்பு சார்ந்த தொழிலாளர்கள் எல்லா அரசியல் கட்சியிலையுமே அடித்தட்டு மக்களும் இருக்காங்க.
தாவேக்கால அப்படி இல்லையா?
தாவேக்கால இருக்கிறவன் பூராமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமானவங்க தான் அதுல இருக்காங்க. இப்ப தலைவர் கொடியை வந்து அறிமுகப்படுத்துறாரு, இந்த கொடிக்கு என்ன விளக்கம்னு கேட்காதவங்க மட்டும்தான் தாவேக்கால இருக்கான். அதுலயே நீங்க புரிஞ்சுக்கணும்.
அர்த்தமற்ற மாரல் சப்போர்ட்டா இருக்குன்றீங்களா?
ஒரு அபிமானம் தானேங்க இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸ் வேல்யூ தானே.
ஓகே.
ஒரு நடிகன் அப்படிங்கிறதுக்கான இப்ப தொடர்ச்சியாக ஒரு படத்தை வந்து நம்ம பார்க்குறோம், தொடர்ச்சியாக ஒரு நடிகன் நம்ம நேசிக்கிறோம். அப்ப அவர் மேல இருக்கக்கூடிய பிம்பத்தை தான் ஃபாலோ பண்றான்.
இல்ல, இன்னைக்கு மேடையில ஒரு சம்பவம் நடந்துச்சு சார்.
இது
அவர் தொண்டர்கள் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறாரு, குறிப்பா bussy anand தன்னுடைய ஃபாலோவர்ஸ், அதாவது விஜயனுடைய ஃபாலோவர்ஸ் மீது எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறாருன்னா, நாங்க இன்னைக்கு வந்து பேரிகேடு கூட போடல, காரணம் நீங்க எல்லாம் முன்னாடி வரக்கூடாதுன்னு எப்பவும் பேரிகேடு போடுவாங்க, இந்த தடவை நாங்க பேரிகேடு கூட போடல, அதுக்காக நீங்க யாரும் முன்னாடி வந்துடாதீங்க, ஓடி வந்துடாதீங்க, எல்லாரும் அந்தந்த இடத்துல இருங்க அப்படின்றத ஒரு அறிவுறுத்துறாரு. நம்பிக்கை வச்சிருக்காங்கல்ல.
அழைப்பே 300 பேருக்கு தான், பல பேரை அழைக்கவே இல்லை. எல்லாருக்குமான அழைப்பு வந்திருந்து நீங்க இதெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா நியாயமா இருக்கும்.
முந்தின நாளே வந்துட்டாங்க சார்.
வந்தாங்க, எத்தனை பேருக்கு அனுமதி? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. கொடியேற்றுவதற்கு எவ்வளவு பேருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க? வெறும் 300 பேருக்கு தான் அனுமதியை கொடுத்துருக்காங்க. 300 பேருங்கிறது விஜயோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்து ரொம்ப சிறிய கூட்டம் தான் அது.
இல்ல 300 பேர்னா அப்பதானே சார் டைரக்டா இன்டராக்ட் பண்ண முடியும். கம்மியான நபர்கள்னா நேர்ல பார்த்து பேச வசதியா இருக்கும்ல.
நான் இன்னொன்று சொல்றேன் கேளுங்க. ஒரு நடிகனை திரையில் பார்க்கும்போது ஏற்படுகிற வியப்பு தரையில் பார்க்கிற போது தீர்ந்து போகும்.
தொடர்ச்சியாக நீங்கள் வந்து தெரு தெருவா நீங்க போனீங்கன்னா, ஓட்டு கேட்க போனீங்கன்னா, கட்சி கூட்டத்துக்கு போனீங்கன்னா, நிர்வாகிகள் சந்திப்புக்கு நீங்க போனீங்கன்னா, தொடர்ந்து சந்திக்க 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 என்ன ஆகும்னா உங்களுக்கான வியப்பு தீர்ந்துடும், நார்மலாயிரும். அதற்கு பின்பு பிம்ப அரசியல் செய்யவே முடியாது.
அதனாலதான் செலக்டட் கிரௌட கூப்பிடுறாங்களா?
இல்ல, நான் இந்த சூழலை சொல்லல. விஜயகாந்துக்கு எப்ப கட்சி ஆரம்பிக்கணும்னு தோணுச்சு? AR Murugadoss என்கிற இயக்குனர் திருமண விழாவுக்கு வந்து அவர் கள்ளக்குறிச்சிக்கு போற போது ஏற்பட்ட கிரௌடு, அவரை பாக்குறதுக்காக கூடின கூட்டம் தான் அவருடைய கட்டம்.
ஆமா
அந்த கூட்டம் மறுபடியும் எப்ப கூடிச்சு தெரியுமா? அவருடைய இறுதி அஞ்சலிக்கு தான் கூடிச்சு. நடுவுல மிஸ் ஆயிருச்சு. நீங்க எல்லாருக்குமே அது உண்டு. கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லா தொலைக்காட்சிகளும் அவரை சுத்தி நேரலையில சொல்லிட்டுக்கிட்டே இருந்துச்சு.
ஆமா.
அவர் போய் வானதி சீனிவாசன் தோற்கக்கூடிய அளவுக்கு யதார்த்தம் வந்து எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. அப்ப அவரால் என்ன செய்ய முடிஞ்சுச்சு? அவர் சேர் ஆட்டோட எல்லாம் ஏறி போய் பார்த்தாரு, கோயம்புத்தூர்ல நடந்து போனாரு, எல்லாம் போனாரு. சேர் ஆட்டோல ஏறி போறதெல்லாம் சரிங்க, இறங்கி எங்கே போறிய? அங்க இருக்கக்கூடிய ஸ்டார் ஹோட்டலுக்குள்ள போறிய, அங்க இருக்க தாஜ் கவர்மெண்ட்டுக்குள்ள போறிய. உங்க வாழ்க்கை வேற, எங்க வாழ்க்கை வேற. எங்க ஊர்ல இருக்கக்கூடிய லோக்கல் எம்எல்ஏ கிளை செயலாளராக இருந்து ஒருத்தன் வந்தான் அப்படின்னா நாளைக்கு போய் அவன்கிட்ட போய் நிக்க முடியும், சண்டை போட முடியும், எனக்காவது செஞ்சு முடியான்னு கேட்க முடியும். கமலஹாசனை பார்க்க முடியாது, விஜயும் பார்க்க முடியாது.
ம்.
நீங்க பல அடுக்குகள் வச்சிருப்பான். நீங்க 8 அடுக்கு பாதுகாப்பு அதெல்லாம் சொல்றாங்க பெரிய பிரதமர்கள் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு. அதை விட அதிகமான பாதுகாப்பை வந்து நடிகர்கள் வந்து சொந்த வாழ்க்கையில பிரைவேட் செக்யூரிட்டி வச்சிருப்பான், சந்திக்க அனுமதிக்க மாட்டான்.
ரைட். இது முக்கியமான விஷயம் சார். நேற்று வந்த தகவல் என்ன அப்படின்னா, ரசிகர்கள் அதாவது நிர்வாகிகள்லாம் நேற்றே வந்துட்டாங்க, ஆனா Vijay யாரையுமே சந்திச்சு பேசல அப்படின்றாங்க. என்ன காரணம் சார்? பேசாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இது சினிமா நடிகனோட சைக்காலஜி. நான் அவர் அரசியல்வாதி ஆகிறதுக்கு பயிற்சி எடுத்துட்டு இருக்காருங்க.
அரசியல்வாதி இல்லையா அவரு?
அவர் அரசியல்வாதி இன்னும் ஆகல, பயிற்சி எடுத்துட்டு இருக்காரு. சினிமா நடிகனுக்கான ஒரு உளவியல் இருக்கிறது. அவன் என்ன செய்வான்னா, எல்லாருமே வெயில்ல நின்று வேலை செய்வான். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் பார்த்தீங்கன்னா அங்க இருக்க லைட் மேன்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு டெக்னீஷியனும் உதவி இயக்குனரும் அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்பான்.
ஆமா, டைரக்டர் வரைக்கும்.
எல்லாருமே வெயில்ல நின்றுகிட்டு இருப்பான். ஒரு ஆள் குழு குழுன்னு ஏசியில வந்து உள்ள உட்காந்துருப்பாப்ல. அவருக்கு கரெக்டா எல்லாம் ரெடி பண்ணி வச்ச உடனே ஷார்ட் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே போய் ஒருத்தர் போய் சொல்லுவார், ஒரு ரெஸ்டாரண்ட் போய் சொல்லுவார். அவன் என்ன பண்ணுவான்னா டக்குன்னு கதவை தட்டி சொல்ல முடியாது. வெளியில அவருக்கு ஒரு ஆள் அசிஸ்டன்ட் நிற்பாங்க. அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் இருங்க சார் என்னன்னு பார்த்துட்டு நான் சொல்றேன் அப்படிம்பாரு. வேணும்னே ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தான் இறங்குவாங்க நடிகர்கள்லாம். அவருக்கு ஒரு ஆள் கொடை பிடிப்பாங்க. அவர் அப்படி அப்படி லேசாக டயர்ட் ஆகுறாரு அப்படின்னா ஒருத்தன் முகத்தை தொடச்சு விடுவான், ஒருத்தன் ஜூஸ் கொடுப்பான். ரெண்டாவது டேக்கு போகும்போது இது போதும் அப்படின்னு அவரே சொல்லுவார். இப்படி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள ஆப்பிள் மாதிரியே உங்களை மெயின்டைன் பண்ணிகிட்டே வச்சுருப்பாங்க. தேர்தல் அரசியலோ மக்களுக்கான பிரச்சனையோ இது போன்ற சொகுசு பயணம் அது.
ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல நீங்க சாலை மறியல் பண்றீங்க, போலீஸ்காரன் கலைஞ்சு போக சொல்லி சொல்லுவான், நீங்க மறுக்கிறீங்க. நீங்க அந்த போராட்டத்துக்குள்ள போலீஸ் தடியடி கூட நடத்துவான். ஏன்னா நம்ம மெரினா போராட்டத்துல நம்ம கூடயே நின்று ஜூஸ் வாங்கி குடிச்சவன், நம்ம கூடயே சாப்பிட்டவன், நம்ம கூட கொஞ்சி குழவுனவன், ஒரே ஒரு உத்தரவு வந்துச்சு, எல்லாரையும் அடிச்சானா அடிக்கலையா போலீஸ்காரன்?
ஆமா ஆமா.
இவ்வளவுதான், இதுதான் அதிகார வர்க்கம். இதையெல்லாம் நீ வந்து அரசியல்ல வந்து பயிற்சி பெறணும், எப்படி நடந்துக்கிறணும், எப்படி போராட்டம் பண்ணணும், எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணணும், எப்படி அரசியல் ரீதியா அணி திரட்டணும், எத்தனை பேர் ஜெயிலுக்கு போக தயாரா இருக்கான், இதெல்லாம் செஞ்சாதான் அது அரசியல். நீங்க எந்த அரசியல் கட்சியா இருக்கட்டும், அப்ப ராமதாஸ் வந்து சமூக நீதி அரசியல் பேசினாருன்னா பல பேரை பலி கொடுத்திருக்கிறார் அவரு. எல்லா அரசியலுக்குள்ளேயுமே ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது. கள அரசியலுங்கிறது வேற ஒன்றா இருக்கிறது. அது வந்து எளிதானது ஒண்ணு கிடையாது. நம்ம பார்த்தோம், விவசாயிகள் போராட்டம் நடந்துச்சு, எத்தனையோ போராட்டம் பார்த்தோம், தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்துச்சு. இதெல்லாம் எளிதான விஷயமா? வேம்போக்கா போய் ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு செல்ஃபி எடுக்கிற விஷயமா அது? அதனால இவங்க தொடக்க நிலையில இருக்கிறாங்க. இதனால கள அரசியல்னா என்ன, என்ன கருத்தியல், எதை நோக்கிய பயணம்?
அதுக்கு தானே சார் முன்னாள் எம்எல்ஏ bussy anand கூட வச்சிருக்காரு. அவர் சொல்லி கொடுக்க மாட்டாரா அதெல்லாம்?
Bussy anand வந்து நீங்க வந்து ஏதோ ஒரு தத்துவ ஞானி மாதிரி சொல்றீங்க. அவர் ஏதோ ஒரு ரசிகர் மன்றத்தினுடைய தலைவராக இருந்திருக்கிறார், அவ்வளவுதான். புதுச்சேரியில ஏதோ ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அவருக்கு ஒட்டுமொத்த அரசியலினுடைய தட்பவெப்பம், எல்லாருடைய பிரச்சனைகள் என்ன என்ன செய்யணும், ஒவ்வொரு ஊருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, நிர்வாகிகளுக்கு என்ன பிரச்சனை. குறைஞ்சபட்சம் நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனை விட்டுத்தள்ளுங்க, உங்களுடைய நிர்வாகிகளுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கே இப்ப ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் வந்து பயிற்சிகளை கொடுக்குறாங்களா இல்லையா? கருத்தியல் பயிற்சி கொடுக்குறாங்க, பல இது கொடுக்குறாங்க. ஏதாவது நீங்க வந்து நீங்க உங்களுடைய ஆளைய சந்திக்க மாட்டேங்கிறீங்களே. Vijay வந்து தன்னை நம்பி வந்தவர்களுக்காக, தன்னை சந்திக்க வந்தவர்களுக்காக, தன்னுடைய கொடியேற்றுவதற்காக வந்தவர்களுக்காக தனிப்பட்ட உரையாடலை இரவு நடத்திருக்கலாமே. அதை விட உங்களுக்கு என்ன வேலை இருக்கு? அப்ப சினிமா ஷூட்டிங் அதுன்னு நான் கேட்கிறேன்.
இப்ப இதை இப்படி பொருத்தி பார்க்கலாமா சார்? நீங்க முதல்ல ஒண்ணு சொன்னீங்க, Vijay அப்பா வந்து கொஞ்சம் கடிஞ்சு பேசுவாரு, தனக்கு இருக்கக்கூடிய அறிவு ஞானத்தை அவர்கிட்ட சொல்லணும்னு நினைப்பாரு. ஆனா bussy anand விஜய்க்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் சொல்லுவாரு அப்படின்னு. அரசியல்லையும் அதே தான் நடக்குதா? விஜய்க்கு பிடிக்காத அல்லது Vijay மீது வர்ற விமர்சனங்களை அவர் பக்கமே கொண்டு போகாம இவரே பேரிகேடு போட்டுட்டு அவருக்கு வேற ஒண்ண ஓதுறாரா?
நிச்சயமா அதை தான் எல்லா சினிமாக்காரங்களுமே செய்வாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, மோடியும் அம்பேத்கரும் ஒண்ணுன்னு இளையராஜா பேசின ஒரு கட்டுரை எழுதினார்ல, அவர் எழுதலை, அது அவருக்கு எழுதி கொடுத்தது, அவர் பேரில் வந்துச்சு. இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் அவருக்கு தெரியாது. மோடி யாரு, அம்பேத்கர் யாரு, இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் அவருக்கு தெரிஞ்சிருந்தா அப்படி ஒரு முன்னுரையை அவர் எழுதவே மாட்டாரு. இதை தெரிய விடாம பார்த்துக்குருவாங்க. அதுதான் முக்கியமானது. சினிமாவை பொறுத்தவரையில உங்களை பத்தி என்ன பேசிக்கிறாங்க வெளியில அப்படின்னு கேட்டா, எல்லாருமே உங்களை கடவுளா சொல்ல விரும்புறாங்க, கடவுளோட அவதாரம்னு உங்களை சொல்றாங்க அப்படிங்கிற கருத்து வரைக்கும் தான் போகும். வேற செய்திகளை கொண்டு போய் சேர்க்கவே மாட்டாங்க. மாற்று கருத்துக்கான எந்த உரையாடலையுமே அனுமதிக்காத ஒரு இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. இப்படி உருவாகிறவர்களால சாமானிய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாது, அரசியலில் வெற்றி பெறும்.
இந்த வேத ஓதல்களை எல்லாம் அப்படியே நம்பி அரசியல் செய்கிறாரா அல்லது உடைத்து சிறகை விரிக்கிறாரா பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.